வணக்கம் வணக்கம். ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம். வாங்க நண்பா, வணக்கம் நண்பா, வாங்க. வணக்கம். போடாதீங்க போடாதீங்க. வணக்கம் அண்ணா, வணக்கம். வீடியோ தெளிவாக இல்லை. என்ன ப்ரோ ஞாபகம் இருக்கா? இருக்கு இருக்கு. தெளிவா இல்லையா அண்ணா? இப்போ வரேன் அண்ணா, பார்ப்போம். இப்போ நண்பா வணக்கம். இப்போ கிளியர் வந்துட்டா? வணக்கம் வணக்கம். அம்முக்குட்டி வாங்க, வணக்கம். ஓகே, இப்போ ஓகே. ஓகே மக்களே, வாங்க வாங்க. ஓகே நண்பா. நண்பா சாப்பிட்டீங்களா? ட்ரான் ப்ரோ வாங்க ப்ரோ, வணக்கம். கம்பத்து நண்பா வாங்க. அண்ணா வாங்கண்ணா. இப்போதான் தெரியுதா? வா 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 வாங்க பிரபா அண்ணா வாங்க, வணக்கம். வாங்க மக்களே வாங்க, நம்ம கன்னியாகுமரி வாங்க. மழை லைட்டாக துள்ளி போட்டுருக்கு மக்களே. மக்கா வணக்கம். என்ன மக்கா இப்படி திடீரியா? நம்ம கேரளாவுக்கு போயிட்டு சேனல் நம்மட சிஸ்டர் வா, வணக்கம் வணக்கம். இல்ல நண்பா, நான் சாப்பிட்டேன் நண்பா, சாப்பிட்டுட்டு இருக்கேன். அம்மூட்டி நீங்க சாப்பிட்டீங்களா? கேரளா போயிட்டு நம்மட சேனலாണ് കേട്ടോ, നമ്മുടെ സിസ്റ്ററാണ് கேரளா. கேரளா போயிட்டு welcome welcome, வாங்க வாங்க, வணக்கம். தெளிவா தெரியவில்லையா? இப்ப எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சுகம் சுகம் இருக்கு.
இப்போ தெரியலையா? நெட்வொர்க் கம்ப்ளைண்ட் போல இருக்கு கேட்டலா. இப்போ தெரியுவா? ஓகே ஓகே ஓகே. வாங்க மக்களே வாங்க, நம்ம கன்னியாகுமரி வாங்க. சேம்பு பத்தியாளா? சேம்பு டூ வீலரையா? ஓகே, கண்டிப்பாக தொடச்சிடுவான். திரும்பவும் சரியில்லை, அப்படியா இருக்கு? இருங்க ப்ரோ, பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். கஞ்சி கஞ்சி ஆர் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, கஞ்சி ப்ரோ, கஞ்சி. போயிட்டா கிளியர் இல்லையா? அப்படியா? ஓகே நண்பா, ஓகே ஓகே. வாங்க Tran bro, thank you bro. வாங்க மக்கா, வணக்கம் மக்கா. சாப்பிட்டுருக்கேன் மக்கா. பிரகாஷ் ப்ரோ வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க சேட்டா, வாங்க. வணக்கம் வணக்கம். என்ன நண்டா? எஞ்ச கிழங்கு. Like done, thank you thank you. கஞ்சி வேணுமா? கோப்பையும் கொண்டு வந்துருதியா? ஹார்ட்வின் சிமெண்ட் அது மெம்பர்ஷிப் இல்லை, மெம்பர்ஷிப் சேர்ந்துருக்காரு. அதான் நம்ம ஃபோட்டோ வச்சிருக்காரு. கேரளா போயிட்டு மெம்பர்ஷிப் ஆன அவரு. ராஜ் ப்ரோ வணக்கம் வணக்கம். வாங்க மக்களே வாங்க, எல்லாரும் வாங்க. கஞ்சி குடிக்கிறேன். ஆஹா வாங்க மக்களே, எல்லாரும் கஞ்சி தரேன். Thank you bro, thank you bro, Tran bro thank you. Master bro வணக்கம் வணக்கம் வணக்கம். அது எப்படி வைக்கிறது தெரியலையே, அது நம்ம எப்படின்னு தெரியலையே. வாங்க வாங்க மக்களே, எல்லாரும் வாங்க மக்களே. மகாலட்சுமி சேனல் மக்களே, நம்ம டேவிட் ப்ரோ சேனலு. கேக்கே ആ അറിയാം, പിന്നെ ഞാൻ കണ്ടു നമ്മുടെ ഡോളർ സിമ്പിൾ കിടക്കുന്നതൊക്കെ കൊണ്ടു.
சாப்பிட்டு இருக்கேன். ஓகே ஓகே, சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. குமரியா? ஆமா, ஏங்க நம்ம கன்னியாகுமரிங்க, வாங்க. நான் கண்டு கண்டு என்ன சமையலை காணு ஏல மக்கா கஞ்சியை குடியில. நண்பா மூன்று திரையில் உங்கள் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறேன் நண்பா. என்ன நண்பா, thank you நண்பா. கருவாட்டு குழம்பு சூப்பர். யாரு வீடு ப்ரோ அது? இது நம்ம பழைய வீடு தான். என்ன எந்த பக்கம் திரும்ப உன் முகம், நண்பன் முகம். Thank you நண்பா, thank you நண்பா. ராவணன் நண்பா வணக்கம். சிமிஸ்டர் வாங்க வணக்கம். Shorts super bro, thank you bro. வாங்க ப்ரோ, வாங்க வணக்கம். ஆஹா வாங்க மக்களே, சிமி சிஸ்டர் சேனல் மக்களே, தேன்மொழி அக்கா வணக்கங்க, வாங்க எல்லாரும் வாங்க மக்களே. கொஞ்சம் கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு போங்க, மழைக்கு இதமாக இருக்கும், மழைக்கு இதமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு போங்க. கம்பத்து குக்கிங் அக்கா வணக்கம். தீபா அக்கா வணக்கம். நான் அது என்னது மகா, அது என்னது தோசையா? இங்கேயும் கஞ்சி தான் மக்கா. ஓ அண்ணா என்ன அண்ணா என்ன இவ்வளோ பெருசா இருக்கு? லைக் போடுறேன். கஞ்சி கிடைக்குமா அக்கா? உங்களுக்கு இல்லாத கஞ்சி அக்கா, எல்லாருக்கும் உண்டு அக்கா. காரில் ஒரு thank you bro, thank you bro. வாங்க வாங்க. டேவிட் நல்லா இருக்கு, சூப்பர். செல்வராஜ் மக்கா வாங்க, வணக்கம் வணக்கம். வாங்க மக்களே வாங்க. நம்ம நாம் வளர்ந்து சாதிப்போம் சேனல் மக்களே. நம்ம சிஸ்டர் வாங்க. சிஸ்டர் எப்படி இருக்குதியா? வணக்கம் வணக்கம். தீபாக்கா வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னை ஆமா கண்ணை, இந்த நம்ம சே சேம்பு கிழங்கு பத்தியலா? சேம்பு நல்லா நல்லா சூப்பராக இருக்கீங்க கட்டலா. ரோஷினி சிஸ்டர் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு கஞ்சி தான் கட்டலாம் மக்களே. ரோஷினி சிஸ்டர் வாங்க வணக்கம். டேவிட் மக்கா வாங்க வணக்கம். எல்லாரும் வாங்க மக்களே. நான் கஞ்சி குடிச்சிட்டு பேசுறேன் என்ன மக்களே, வயறு பசியா இருக்கு கேட்டலாம். ஒரே வயறு பசியா இருக்கு. டெய்லி கஞ்சியா? டெய்லி கஞ்சி தான் மக்கா. பாருங்க மக்கா. தீபாவளி பட்டாசு வாங்கலையா? வாங்கணும் வாங்கணும் கேட்டாளா. பட்டாசு கொளுத்துற வேண்டியதான் இனி.
ஆ பச்சை பயிர் தான், பயர் பயர் செருபயர். ஆமாக்கா, என்ன செய்யுங்கக்கா, நம்ம எப்படி இப்படிதான் சாப்பிடுது. ஓ நல்லா திரைச்சிட்டு கல கலந்து உப்பு தான் போடுவேன், வேற ஒன்றும் விட மாட்டேன். கொஞ்சம் கூட கஞ்சி கொடுக்க மாட்டியா? எவ்வளவு வாங்க போறியா? நான் வாங்க மாட்டேன் ப்ரோ, கொஞ்சம் தான் வாங்குவேன். என்ன நூறுரூவாய் போல. அப்படியா? ஆமாமாக்கா, இது செம்ம டேஸ்டாக இருக்குமாக்கா. பண்டெல்லாம் நான் சின்ன குழந்தை இருக்க நேரம் அந்த வயலுள்ள வேலை வச்சுல பனை வாழையை மடஞ்சி முடஞ்சி தருவேன் அந்த கஞ்சி ஊற்றி சம்மந்தி வச்சு என்ன டேஸ்டாக இருக்கும் தெரியுமா? வாங்க மக்களே ஓடியாங்க. நாளை நான் இந்த கலங்கு பிடுங்கி காட்டேன்னா கடைசி வரையும் கஞ்சி கொடுக்க மாட்டார். போயிட்டு தூக்கிட்டு வாருங்க, ஆளு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி தரேன். க க கஞ்சியை குடிச்சிட்டு லைக்கு போட்டுவிட்டு மொய் எழுதி தான் போனோம் எல்லாரும். சரியா? ஆமாண்டா டேவிட்டு, வணக்கம் வணக்கம். ஓம்லேட்டு அப்படியா? நல்லா சாப்பிடுங்க. கிழங்க முழுங்கிட்டு பேசல. வாமால வாமால கஞ்சி குடியில மக்கா. ஓகே மக்கா, குடிச்சேன் மக்கா. தெரியல இப்போ கேட்டலா, பண்டெல்லாம் உண்டு, இப்போ தெரியல. உங்க லைட்டா துள்ளி போட்டு அவ்வளோ என்ன மழை இல்லை ப்ரோ. லவ்லி காமெடி வாங்க, வணக்கம் வணக்கம். கம்பத்து வாங்க ப்ரோ, வணக்கம். அம்பியா சிஸ்டர் வாங்க, வணக்கம் வணக்கம். நான் டுமாரோ வரேன். ஏதாவது லைக் போட்டுடா. Thank you bro, thank you மக்களே. அந்த செல்வராஜ் ஜோனி வந்து சேனல் மக்களை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. சுபின் ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம். தீபாவளி ட்ரெஸ்ஸு பட்ச என்ன செய்யுங்க? ட்ரெஸ் ஒன்றும் எடுக்கல ப்ரோ. நம்ம என்ன நம்ம தீபாவளியும் கிறிஸ்மஸ் ஆனாங்க எப்போ தீபாவளியும் கிறிஸ்மஸும் தான் நல்ல நாள் தான். என்ன குழப்பம் இல்லை. ரயின் உண்டா? ரயின் குறைச்சி தான் உண்டு. என்ன அம்மு ஹாய்ன்னு പറയുന്നുണ്ട്. வாவ் அடிபொலி. என்ன நல்லா சாப்பிடுங்க மக்கா. நண்பா உங்க நண்பர் கேட்டேன் வரல நண்பா. டேவிட் சாப்பிட்டியா? வணக்கம் வணக்கம். காமெடி மக்கா நான் போயிட்டு வரேன். போயிட்டு வாங்க நண்பக்கா, போயிட்டு வாங்க. நானும் இப்படி போக வேண்டியதான். ஏன் ஏஜா தேர்ட்டி. வாங்க மக்களே. ஏங்க கஞ்சி குடிக்கணுமா? காலெல்லாம் கலந்துட்டு மக்களே. ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. Bye bro. நான் எந்த நான் ஒன்றும் போகாது. நீ இப்போ போக முடியாது, நம்மளை நடத்திட்டு போக முடியாது. கொஞ்சம் தள்ளி சாப்பிடுக்கா. கீழே கொட்டை இல்லை கட்டலா, கீழே போகாது. அது வரைக்கும் க கலந்துட்டீங்களா? காட்டியேன் காட்டேன், வீடை காட்டியேன் இருங்க. நமக்கு டெய்லி தீபாவளி தான். ஆமாம் மக்கா கரெக்டு. நமக்கு டெய்லி தீபாவளியும் கிறிஸ்மஸும் எல்லாம் நமக்குள்ளதான். பண்டு தான் கிறிஸ்மஸ் வருது தீபாவளி வருதுன்னு காவல் இருப்பாங்க. இப்போ அப்படி ஒன்றும் கிடையாது. நந்து ப்ரோ ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம். என்னையும் தீபாவளி தான், என்னையும் கிறிஸ்மஸ் தான், என்னையும் நல்ல நாள் தான். அப்போ தோணும் எல்லாம் துணி அடிக்காதான். இல்லை ப்ரோ கஞ்சி தான் ப்ரோ, கஞ்சி கஞ்சி தான். நான் கேட்டலா. நந்து ப்ரோ வணக்கம். கஞ்சி நான் அம்மந்தியில் ஊறுகாய் வாங்கி வச்சிருந்தேன் நண்பா. அந்த பத்திலா மக்கா என்ன பத்தில ஊறுகாய் ஊறுகாய் போட்டேன் உள்ள.
பண்பணிகளா யார பாருங்க, வாடியாருங்க மக்களை. கஞ்சி நாளை நம்ம கலங்கு பிடுங்க போகிறேன் மக்களை. ஷாம்பு கிழங்கு பிடுங்க போகிறேன். வேலை மக்கா ஒரு கம் வேண்டாம், மிஸ் பண்ணிட்டேன் மக்கா, பண்ணிட்டேன்னா மக்கா. நான் கஞ்சி குடிச்சிருக்கேன் மக்கா, பண்ணி பார்க்கேன். நான் இப்போ போயிடுவேன் மக்கா. ஊறுகாய் தான், ஊறுகாய் தான் கசப்பு. வணக்கம் மாப்பிள்ள, கன்னியாகுமரி. ஓகே மாப்பிள்ள, வாங்க வாங்க, வணக்கம். கலங்கு பிடுங்க வரலா? லெமன் ஊறுகாய், ஆமாம். நாரங்க அச்சார். நாளைக்கு கிழங்கு பிடுங்க வரேன், எல்லாரும் வாருங்க. அப்பா எனக்கு தெரியாது. அப்படியா? ரெண்டு கத்தரிக்காயா? காந்தாரி காந் ஐயோ காந்தாரி போட்டால் நம்ம செட் ஆகாது கேட்டலா. எரிப்பு எடுத்துடும், தின்ன முடியாது நமக்கு, நம்மளால முடியாது. இது நானும் வாரேன் மக்கா, வாருங்க மக்கா. விஜய் ப்ரோ வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கா? சுபாஷ் சந்திரபோஸ் வாங்க, வணக்கம். நம்ம அண்ணன் வந்துருக்காரு மக்களை, தனசக்தி அண்ணா வந்திருக்காரு சேனல். வாங்க வாங்கண்ணா வாங்க, நம்ம கன்னியாகுமரி வாங்க. விஜய் ப்ரோ வணக்கம். பியூட்டிஃபுல்லா வாங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா மக்களை? அண்ணா சாமி முடியாது. கன்னியாகுமரி கன்னியாகுமரி. ஆமாம்க்கா, காந்தாரி போட்டாச்சுன்னா நம்ம சாப்பிட்ற மாட்டோம், நான் சாப்பிட மாட்டேன், பயங்கர எரிக்கும் கேட்டலா.
காந்தாரி பயங்கர பவர், நம்ம முடியாது. காந்தம் வாயில்லை. தனபக்தி அண்ணா வணக்கம். எல்லாரும் கஞ்சி கேக்கு நான் பிளேட்டை தூக்கி வச்சு எல்லாரும். இனி பிளேட்டை நான் யாருக்கெல்லாம் பங்கு வைப்பேன்? பானிலையும் இல்லை வர. நான் கன்னியாகுமரி தான். எங்கே வரணும்? எங்கே வர அவளா கஞ்சி அவுத்தியா வாங்க வாங்க கன்னியாகுமரி எங்கே வரணும்? வாங்க நம்ம ஆசாரிக்குளத்து வாங்க. எங்க எங்கே வருங்க? ஆசாரிக்குளம்னாலே நம்ம தான். வணக்கம் எல்லாரும். நம்ம தனசக்தி அண்ணன் சேனல் மக்களே, மகாலட்சுமி சேனலு, மக்கா சேனலு. வாழைப்பழம் ஒன்றும் பழுக்கல. அடுத்தது வாழைப்பழம் ஒன்றும் சாப்பிடல. மாதுளைப்பழமா? ஒன்றும் இல்லை. ஆசாரி குளமா? ஆசாரி பள்ளம். ஆசாரி பள்ளம் தெரியுமா? ஆசாரி பள்ளம் தெரியாதா உங்களுக்கு? இருக்கிற ட்ரெஸ்ஸு அட்ரஸ்ஸு தெரியாது ப்ரோ. நாம சொன்னேன்ல, நான் இருக்க அட்ரஸ்ஸு கன்னியாகுமரி. நம்ம கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரியில் ஆசாரி பள்ளம். நீங்கள் தோவாளையா? வா வா, நான் ஆர்லைன் மொழி தான். என்ன எங்க எங்கே வாங்க பேசலாம் மக்கா கூட. வாங்க மக்களே வாங்க. ஆ கஞ்சி அவ்வளோதான் மக்கா, என்ன செய்ய, வயிறு நிறைய அது என்னாலும். நீ வேற எதுனா கள்ளப்பண்டம் தின்னுவேன். லைவில் இருக்கிற அனைவரும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்லிட்டாவ. கஞ்சியை குடிச்சிட்டு மக்களே. என்ன ஏங்க மக்களை மீன் பிடிச்ச இல்லையா? டான்ஸ் என்ன ஆட தெரியாது ப்ரோ? என்ன ஆமால மக்கா என்ன செய்ய.
மேரி அக்கா வாங்க வணக்கம். ஆமாம் தெரியும். ஹரி ராமா நாகர்கோயிலில் தெரியுமே, தெரியும். அப்புறம் நம்ம வர சொல்லிடா மார்த்தாண்டது. ஆமாம் பாருங்க, இல்லை மார்த்தாண்டது பாருங்க. முதல்ல நம்ம மார்த்தாண்டம் அழைப்பு போட்டாச்சு, கிராமத்து பையன் அழைப்பு போட்டாச்சு. எங்க வாங்க, கஞ்சி ஊத்தணுமா இல்லை கஞ்சி குடிக்கணுமா? கன்னியாகுமரி வாங்க. எங்க கஞ்சி எப்படி குடிக்கணும்னா வா வா பெரிய அறிவு இல்லை, ஆனைக்கு வா போல எனக்கு அந்த வாயில தான் குடிக்கணும் கஞ்சியை. மக்கா மீன் பிடிச்சதுல நான் வேலை இருக்கு மக்கா. இப்போ நான் தான் வேலையை போகல, வேலை இல்லாதனால தான் மீன் பிடிச்ச போவேன். ஓ அப்படியா? வா சூப்பர் சூப்பர். நமக்கு தெரியும் கேட்டலா. அப்படியா? வா வா வா. ஓகே ஓகே, கிளம்புங்க கிளம்புங்க. நானே இப்போ கிளம்புவேன் போகிறேன். சும்மா சாப்பிடச்சில ஒரு லைவ் இல்லாமல் வந்தேன். Thank you, நான் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண தேங்க்யூங்கா. ஆசாரி பழத்தில் எங்கே? நாகர்கோயில். நாகர்கோயில் நம்ம நமக்கா? தென்னரசு நண்பா. அப்படியா? கடையெல்லாம் தெரியும், அவங்க பேர் தெரியல கேட்டலா. கடையெல்லாம் எனக்கு தெரியும். Good night good night. Fry பண்ணி சாப்பிடுகா. நான் கடை நான் இந்த தோட்டத்துலேருந்து பிடிச்ச மீன் தின்ன மாட்டேன் கேட்டலா. ஆற்றுலேருந்து நான் கடலில் மீன் பிடிச்சேன். இந்த பாறை பிடிச்சேன் பார்த்தீங்களா? கடலில் மீன் பிடிச்சேன் போட்டேன். ஓகே நண்பா, ஓகே நண்பா, thank you நண்பா, போயிட்டு வாங்க. ஓகே மக்கா, அப்போ நம்ம வெளியே போய் நம்ம வெளியே போயிட்டுருவோம். ஓகே மக்கா, ஓகே மக்கா, போயிட்டு வாங்க மக்கா. நான் பக்கத்து வீட்டில் கொடுத்தேன், நான் சாப்பிட மாட்டேன். நான் மீன் பிடிச்சதான் இன்ட்ரெஸ்ட் நமக்கு. அப்படியா? முப்பது பைனான்ஸா? Wow super super. ஆஹா, நான் மீன் பிடிக்க நமக்கு இன்ட்ரெஸ்ட் கேட்டாளா, நம்ம சாப்பிட மாட்டேன். நம்ம சாப்பிடுவோன்னு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
டேய் மக்கா, அன்னை என்னைக்கு உனக்கு கனவெல்லாம் சாக்லேட் ரெயின் வரும். சாக்லேட் மலையா மழையா? ஓகே மக்கா, மா மா பெய்யட்டு. வெளியே போமா, வெளியே போயிட்டு என்ன? அப்படியா? Okay okay. ஆஹா, பிளேட்டை கழுவி பிளேட்டை கழுவிண்டா கழுவி வச்சுட்டேன். எஸ்கே ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். அழகிய பாண்டிபுரத்திலும் பய நான்கு பைனான்ஸ் இருக்கு. அப்படியா? ஓகே, சரி, பாய் பாய் நண்பா, பாய் நண்பா. ஓகே. எனக்கு மீன் ரொம்ப பிடிக்குமா? அப்படியா? அந்த ஆத்துல பிடிச்ச மீனா? நான் சாப்பிட மாட்டேன்க்கா, நான் அந்த கடல் மீன் பிடிச்சு சாப்பிடுவேன். அண்ணா நான் பொண்ணு. ஓ எஸ்கே பொண்ணு. ஏங்க வாங்க, எங்க பாருங்க எஸ்கே பொண்ணு. வாங்க மக்களே, அப்ப நம்ம இன்னைக்கு போலாமா? அன்னைக்கு பேருவோம், நான் உறங்குவோம். வந்து நம்ம சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்க நன்றி ப்ரோ. நம்ம ட்ராம் ப்ரோ thank you bro. என்ன எல்லாருக்கும் நன்றி மக்களை. நம்ம தீபாக்கா thank you அக்கா, thank you அக்கா. நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண மக்கா உங்களுக்கும் நன்றி மக்கா. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி மக்களே. ஓகேவா? ஓகே அக்கா, thank you அக்கா, thank you அக்கா வந்து சப்போர்ட் பண்ணது. ஓகேவா? கஞ்சி குடிக்கலையா? கஞ்சி குடிச்சாச்சு. நேற்று எங்கே போனீங்க அண்ணா? நேற்று வந்து லைவ் போட்டோமா? நேற்று வந்து ஈவினிங் லைவ் போட்டேன்டா. நேற்று ஈவினிங் போடல, நைட்டு தான் போட்டேன். ஐயோ ஐயோ, நம்ம சிஸ்டர் தான் ப்ரோ. என்ன அவங்க நம்ம சிஸ்டர் தான், எனக்கு தெரியும். அவங்க எஸ்கே வந்து அவங்க சிஸ்டர் தான், எனக்கு தெரியும். எனக்கு வரையில. அப்படியா? வரையிலாமா? நாளையிலேருந்து வரேன், என்ன அனுப்பிவிடு. எனக்கு தெரியும், நான் சும்மா தான் சொன்னேன். எல்லாம் ஒன்றும் கிடையாது ப்ரோ. ஓகேவா? அது நம்ம சகோதரி போல தான்.
ஆமாம், பார்த்தீங்களா? பாய், thank you அக்கா, thank you. இனி எப்போ லைவ் ராதா சிஸ்டர்? இனி வந்து நாளை five thirty evening five thirty தான். Okay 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 bro, thank you bro, thank you bro. என்ன ஓகே மக்களே, அப்போ நான் போயிட்டு வரேண்ணா. நன்றி மக்களே, எல்லாரும் நம்ம வந்து thank you bro. அது கண்டிப்பாக நம்ம ஷோர்ட்ஸில் எல்லாரும் கமெண்ட் போடுங்க. நான் அந்த கம் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணி. ஓகேவா? டாட்டா, போயிட்டு வரேண்ணா. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.